அன்பானவர்களே, அதாவது இந்த பாலியல் தொழில் பற்றி தான் நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இது வந்து என்னமோ புதுசாக இன்றைக்கி நேற்று வந்தது அப்படி இல்லை, இது காலங்காலமாக இருக்குது. The same time ஒரு விஷயம் நான் சொல்லட்டுமா? இப்போ என் வீட்டு தெரு இருக்குது வச்சுக்கோங்களேன். இப்போ நானும் என் ஃப்ரெண்டும் ரெண்டு பேரும் வேலைக்கு போகிறோம். ஏதோ ஒரு வேலைக்கு, கொளுத்து வேலைக்கு, கிழுத்து வேலைக்கு, இல்லை எங்கேயோ சாணி பொறுக்கிற வேலை, அட ஒரு காயலாங்கடை வேலைங்க, எங்கேயோ போகிறோம். மத்தியானம் சோத்துக்கு வீட்டுக்கு வருவோம்ல. அப்போ சோத்துக்கு வீட்டுக்கு வரும்போது இப்போது என் பொண்டாட்டி என்ன பண்ணுவானாக்க, எனக்கு சோறை போட்டுட்டு, நான் ரெண்டு பேரும், நானும் என் ஃப்ரெண்டும் தானே போனோம், வேலைக்கு போனோம், ரெண்டு பேரும் தானே சாப்பிட்றதுக்கு வீட்டுக்கு வந்துடுவோம். அவன் பக்கத்து வீட்டுக்காரன், நான் இந்த வீட்டுக்காரன். எனக்கு சோறை போட்டுட்டு நான் சாப்பிட்றதுக்கு எப்படி 5 நிமிஷம் 10 நிமிஷம் 15 நிமிஷம் ஆகுமா? அதுக்குள்ளே அவங்ககிட்ட போய் அவனுக்கு சோறை போட்டு அவங்க கூட வேலையை முடிச்சுட்டு அப்படியே வந்து மறுபடியும் மார்க்கெல்லாம் சரி பண்ணிட்டு, என்ன சொல்லலாம், வேறு ஏதாவது வேணுமா, வேறு ஏதாவது சாப்பிட்றியா என்று கேட்கும் அளவுக்கு இன்று பெண்களுடைய நிலை அப்படி ஆகிவிட்டது. காரணம், அவள் தாங்க சம்பாரித்து போட்டு பிள்ளைங்களை படிக்க வைக்கிறா, புருஷனை காப்பாற்றுறா, அப்பா அம்மாவை காப்பாற்றுறா, எல்லாரையும் காத்துறா. போய் பாரு, ரோட்டில் பஸ் ஸ்டாண்டில் வெறும் ஜஸ்ட் 200 300 500 ருபீஸ்க்கு இது மாதிரி நடக்குது. பாம்பே டெல்லி ரேட்டு கொஞ்சம் கம்மி, இங்கே கொஞ்சம் அதிகமாக கேட்குறாங்க. 500 ரூபா கொடு, 1000 ரூபா கொடுன்னு கேட்குறாங்க. எல்லா இடத்துலையும் நடக்குது, எல்லாம் தமிழ்நாடு முழுக்க இல்லை, இந்தியா முழுக்க இல்லை, உலகம் பூரா இது நடக்குது. அங்கெல்லாம் ரொம்ப சீப்பு, அங்கெல்லாம் நல்லா செம்மையாக இருப்பாளுங்க, அழகாக இருப்பாளுங்க. ஒரு 100 ரூபா 200 ரூபாயில வேலை முடிச்சுக்கலாம். 500 ரூபா 1000 ரூபாலாம் கேட்குறாங்க கழுவிங்களுக்கு. கஷ்டமான ஒரு விஷயம். சரி, அடுத்தது விழிப்புணர்ச்சி பற்றி பேசுகிறேன்.